ஏய் பாப்பா, உனக்கு வேற வேலை இல்ல?
வேலை இல்லை உங்களுக்குலாம், சும்மா
ஆளி மாவரையும்.
ரூபா கூட இல்லைங்க பஸ்ஸுக்கு.
வாங்க.
ஆ,
சாப்பிட்லங்க, காலைல இருந்து சாப்பிட்லங்க. எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
நம்ப மாட்டோம்ப்பா, நாங்க நம்ப மாட்டோம். சாரி. 50 கொடுங்க 100 கொடுங்கன்னு காசு கேட்பாங்க.
கையெல்லாம் நடுங்குதுங்க.
பர்ஸே ஒழுங்கா பாத்துக்க தெரியல, நீ எங்கப்பா பொண்டாட்டி பிள்ளைய பாத்துக்க போற? போப்பா இருந்தாண்ட.
அது எனக்கே தெரியும். அழுகாதீங்க சரிங்களா?
பஸ் ஏத்தி விடணுமா?
சரி சரி சரி,
நல்லா இருப்பீங்க. பஸ் ஏற்றி விடுறதுங்களா?
இந்த வீடியோ நல்லா இருக்குல்ல?
ஏன் இந்த வீடியோ நான் நேற்று போஸ்ட் போட்டேன்.
அப்படியா? இது நான் இன்னைக்கு தான் பார்த்தேன், செம்ம சூப்பரா இருந்தது.
லைக்ஸுக்கு அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வருது, என்ன பண்ணுறது?
ஐயோ ஆமாண்டி, வேற லெவல் டி. என்னப்பா
ஒரு ஹெல்ப்புங்க.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்பு?
நான் ஊர் வெளியூருங்க, சேலங்க. நான் இங்கே ஒரு கல்யாணத்துக்கு வந்தேன்.
சரி சரி, பர்ஸு.
பர்ஸு மிஸ் ஆயிடுச்சுங்க. பர்ஸு மிஸ் ஆயிடுச்சுங்க.
சரி, இப்ப என்ன வேணும் பஸ்ஸுக்கு?
பஸ்ஸுக்கு காசு வேணுங்க. பஸ்ஸுக்கு காசு வேணும்.
ஏய் பாப்பா, உனக்கு வேற வேலை இல்ல?
வேலை இல்லை உங்களுக்குலாம், சும்மா பர்ஸை காணோம் அதை காணோம் சொல்லிட்டு
ஆளி மாவரையும் வாடி.
ஏன்னா வேற என்ன பண்ண தெரியாதுங்க.
வந்துடுவீங்களே.
புரியல
ப்ளீஸுங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம். உங்களுக்கு பஸ்ஸுக்கு காசு இல்லைங்க.
எப்பா, நீ யாரு என்னன்னே தெரியாது. நீ திடீர்னு வந்து பஸ்ஸு காசு இல்ல அது காசு இல்லைன்னு கேட்டு என்ன குடிக்க காசு கேக்குறியா?
இல்லைங்க, நான் இங்கே வேற யாரும் இல்லைங்க. இந்த உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
குடிக்க தானே காசு கேக்கு.
பழக்கம் இல்லைங்க, நிஜமா பழக்கம் இல்லைங்க.
பொய் சொல்லாத. இந்த மாதிரி நிறைய பேர் வருவாங்க, வந்துட்டு 50 கொடுங்க 100 கொடுங்கன்னு காசு கேட்பாங்க.
பழக்கம் இல்லைங்க.
காசு கேட்டு வாங்கிட்டு போய் ஒயின் ஷாப்ல கொடுத்து குடிக்கிறதுக்கு தானே.
இல்லைங்க, அந்த பழக்கம் இல்லைங்க. அதெல்லாம் இல்லைங்க.
இல்லப்பா சாரிப்பா, நாங்க அமௌண்ட் எல்லாம் தர மாட்டோம்.
இல்லைங்க, ப்ளீஸுங்க. ரொம்ப
நாங்களும் தர மாட்டோம் சாமி, வேணாங்க, நீங்க
இல்லப்பா,
சும்மா காசு இல்லைங்க.
கிளம்புங்க
ஒரு ரூபா கூட இல்லைங்க
வாடி போலாம்.
வாங்க.
பஸ்ஸுக்கு.
ஆ
சாப்பிட்லங்க, காலையிலேருந்து சாப்பிட்லங்க. காலையிலேருந்து சாப்பிட்லங்க, எதுவுமே சாப்பிட்லங்க.
அப்பா, என்ன எந்த ஊரு நீ?
எப்படி நம்புறது நீங்க?
நான் பர்ஸு மிஸ் பண்ணிட்டாங்க, பிக்பாரி அடிச்சிட்டாங்க பர்ஸுங்க.
எந்த ஊரு நீ?
நான் சேலங்க. நான் சேலங்க.
சேலமா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அதாங்க சேலத்துலேருந்து வந்தேங்க. நான்
சரி,
இங்க எதுக்கு வந்தீங்க?
கல்யாணத்துக்கு வந்தேங்க. கல்யாணத்துக்கு வந்தேங்க.
கல்யாணத்துக்கு வந்தீங்களா?
பர்ஸு மிஸ் ஆயிடுச்சுங்க. நான் வேற யார்கிட்ட உங்க
ஓகே ஓகே.
நீங்க குடிச்சிருக்கீங்க தானே இப்ப?
இல்லைங்க, சாப்பிடல. சரக்கு பழக்கம் இல்லைங்க.
பார்த்தாலே குடிகார மாதிரி இருக்க, உனக்கு எப்படிப்பா நம்பி நாங்க பணம் தருது?
இல்லைங்க, இல்லைக்கா, அது மாதிரி இல்லைக்கா. பழக்கம் எந்த பழக்கம் இல்லைங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்டுட்டு தான் வரீங்க.
ப்ளீஸ்க்கா.
யாரு பார்த்தாலும் இந்த பக்கம் காசை வாங்கிட்டு அடுத்த நிமிஷம் அந்த சைடு போயிட்டு ஒயின் ஷாப்ல நிக்கிறீங்க. எப்படிப்பா நம்புறது?
அந்த மாதிரி இல்லைக்கா. அந்த மாதிரி பையன் இல்லைக்கா.
எந்த ஊரு நீ?
நான் சேலங்க.
எந்த ஊரு?
சேலங்க. நான் சொந்த ஊர் சேலந்தாக்கா.
சொந்த ஊரே சேலம் தானா? என்ன வேலை பார்க்கிற?
நான் அழகு நிலையத்தில் வேலை செய்கிறேன். பியூட்டி பார்லரில்.
அழகு நிலையமா?
Beauty parlour.
Beauty பார்லரா? Okay okay. இங்க என்ன பண்ற? மேரேஜ்க்கு வந்தியோ?
மேரேஜுக்கு வந்தேக்கா, மிஸ் ஆயிடுச்சுக்கா. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆயிடுச்சுக்கா.
குழந்தைங்க?
குழந்தைங்க ஒரு பாப்பா இருக்கு, ஒரு
ஒரு பாப்பா.
பாப்பாவா?
பொண்ணு இருக்காங்க.
எத்தனை வயசு குழந்தைக்கு?
4 வயசுங்க.
4 வயசா?
4 வயசு ஆச்சு.
நீ உண்மையதானே சொல்ற, பொய் சொல்லலையே?
உண்மையாக சத்தியமாக உண்மை தாங்க சொல்கிறேன். சத்தியமாக உண்மை சொல்கிறேன்.
எப்பா எப்படிப்பா நம்புறது? என்ன அடி இவன்?
அப்புறம் சத்தியமாக நான் சொல்கிறேங்க, நிஜமாக
நம்புற மாதிரி என்னத்த
எப்பா
சொல்கிறேங்க.
சூழ்நிலை இது?
ப்ளீஸுங்க.
சாரிப்பா, நாங்க ஹெல்ப் பண்ண மாட்டோம், மன்னிச்சிருப்பா.
எனக்கு சாப்பிட்லங்க, ஒன்றுமே பாருங்க, கையெல்லாம் நடுங்குதுங்க. சாப்பிட்லங்க. நீங்கள்
என்ன
நீங்க குடிக்க தானே காசு
குடிக்கலாம்
அடி இவன்?
கேக்குறீங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி பழக்கம் இல்லைங்க. நிஜமாக எந்த பழக்கமும் கிடையாதுங்க.
எங்கள்கிட்ட நீங்க காசு வாங்கிட்டு ஒயின் ஷாப்ல போகலன்னு என்ன நிச்சயம்?
எப்படிப்பா நம்ப முடியும்?
நீங்கள் ஹெல்ப் அந்த சத்தியமாக அந்த மாதிரி போக மாட்டாங்க. நான் ஊருக்கு நீங்கள் இப்போ டிக்கெட் எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
நான் நம்ப மாட்டேன்ப்பா, நாங்க நம்ப மாட்டோம். சாரி, நீ வேற யாராவது போய் ட்ரை பண்ணு போ.
எந்த பழக்கம் இல்லைங்க.
வேற ஏதாவது ஆம்பளைங்க கிட்ட போய் கேட்டு பாரு.
ப்ளீஸுங்க. ஏதோ இங்கே வேற யாரும் உங்கள்ட்ட தான் கேட்க முடியும். வேற யார்ட்டையும் நீங்கள் ஒரு என் அக்கா நினச்சி, என் கூட பிறந்தவங்க நினச்சி நான் கேட்குறேங்க.
எப்பா என்னப்பா
நான்
ஏங்க நாங்களே கடை ஏறி வசூல் பண்ணி அதை 10 ரூபாய் வாங்குறோம். நீங்க இப்படி வந்து குடிக்க காசு கேட்டா நாங்க என்ன பண்றது?
இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா. எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க.
அது நாங்க எப்படிப்பா நம்புறது? சொல்லு. நீங்க குடிக்க காசு கேட்கலன்னு
நீங்க இப்பயும் ட்ரிங்க்ஸ் தான் பண்ணிருக்கீங்க, குடிச்சுதான் இருக்காருமா?
இல்லைங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. நான் ஹெல்ப் பண்ணீங்கன்னா
குடிச்சுதான் இருக்காரா?
ஆ
இல்லைங்க, இல்லைங்க, சத்தியமாக இல்லைங்க.
இப்ப என்னதான் வேணுங்கிற? எவ்வளவு வேணுங்கிற?
பஸ்ஸுக்கு மட்டும் ஒரு 55 ரூபா கொடுங்க போதுங்க.
55 ரூபாவா?
55 ரூபா தாங்க.
என்ன அடி இது?
நிஜமா நீ ஊருக்கு போறதா காசு கேக்குறீங்களா?
நான் ஊருக்கு தான் போகிறேன் நிஜம் சத்தியமாங்க.
நீ எப்படிப்பா என்னப்பா இது?
நான் ஊரில் ப்ளீஸுங்க.
55 ரூபாய் வேணுமா இல்ல அதுக்கு மேலேயும் வேணுமா?
55 இல்லை இல்லைங்க, 55 ரூபா இருந்தால் போதுங்க. பஸ்ஸு காசு கொடுத்தா போதுங்க. ப்ளீஸ் ப்ளீஸுங்க.
ஓ சரி சரி, நான் எப்படி
சரி அம்மா,
நீங்கள்
நம்புறது?
சத்தியமாக ஊரில் போய் உங்கள் இதுக்கு நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, இல்லைன்னா செல் நம்பர் உங்கள் ஜிபேல போட்டு விட்றேங்க.
ஆ
உங்கள்ட்ட அக்கௌண்ட் இருக்கா, ஃபோன் இருக்கா?
இல்லைங்க, ஃபோனு எது நாங்கள் போட்டு விட்றாங்க, உங்கள் செல்லுக்கு போட்டு விட்றாங்க.
ஃபர்ஸ்ட் எப்படிங்க நாங்க நம்புறது?
எதுவுமே இல்லைங்க, எல்லாம் பிக் வச்சுட்டாங்க. பஸ்ஸில் வந்து பிக் வச்சுட்டாங்க.
என்ன அடி இது?
உங்க வீட்டுக்காரங்களுக்கு பூலாம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ப்ளீஸ் எல்லாம் எல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா தான்
குழந்தைக்கெல்லாம் ஏதாவது வாங்கி
எப்பா
பார்த்துக்கோங்க.
கொடுத்துருக்கீங்களா?
பர்ஸே ஒழுங்கா பாத்துக்க தெரியல, நீ எங்கப்பா பொண்டாட்டி பிள்ளைய பாத்துக்க போற? போப்பா இந்தாண்ட,
அதான் எனக்கே தெரிய மாட்டேங்குது.
ப்ளீஸுங்க
வேலை இல்லன்ட்டு சும்மா நை நை நைன்ட்டு போட அந்த பக்கம்.
ஆமா பார்த்தப்பா, அவங்க
ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க இல்லைங்க,
இந்த மாதிரி தாண்டி இவனுங்க பேசுவாங்க, நம்ம எப்படிடி நம்பி காசு கொடுக்கறது?
ப்ளீஸுங்க. நீங்கள் தான், நான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு விட்றேங்க.
கஷ்டமா இருக்குதுமா, என்னம்மா குழந்தை இருக்குன்னு சொல்றாங்க.
சரி, நீ கண்டிப்பா அமௌண்ட் போட்டு விட்டுருவியா?
கண்டிப்பாக போட்டு விட்றேங்க, சத்தியமாக போட்டு விட்றேங்க.
எவ்வளவு அமௌண்ட் வேணும்?
45 ரூபா கொடுங்க எனக்கு.
உன் குழந்தைய நல்லா படிக்க வைக்கிறியா? சரி, நான் இப்ப அமௌண்ட் தரேன், சரியா?
சரிங்க, கண்டிப்பாக நான் போட்டு விட்றேங்க.
மறக்காம ஊருக்கு போய் எனக்கு அமௌண்ட் மாத்தி விடணும், சரியா?
கண்டிப்பாக போட்டு விட்றேங்க்கா. கண்டிப்பாக போட்டு விட்றேங்க.
இந்தா
அக்கா என்னக்கா அக்கா,
வச்சுக்கோங்க, பிடிங்க.
இந்தா, பரவாயில்ல பொடி. சரியா? நீ ஊருக்கு போயிட்டு போத்து விடு.
உங்க குழந்தைக்கு என்ன வேணுமோ பிடிச்சதை வாங்கி கொடுங்க, சரிங்களா?
இந்தா,
நான் சத்தியமா எனக்கு தெரியாதுக்கா. நீங்கள் நான் என்னமோ நினச்சிட்டாங்க அவங்கள, நான் எப்படியோ நினச்சேங்க.
பரவாயில்ல, வாங்கிக்கோங்க தங்கம்,
உண்மையாக சத்தியமாக சொல்கிறேங்க.
பரவாயில்ல தங்கம், ஒண்ணும் இல்லை, சரியா?
பிடிங்க.
நல்லபடியா இரு, உன் ஒய்ஃபை பாத்துக்கோ, உன் குழந்தைங்கள பாத்துக்கோ.
நல்லா
நீ பஸ்ஸுக்கு போக, மீதி காசு உன் குழந்தைக்கு ஏதாவது தீனி வாங்கிட்டு போ.
ரொம்ப தெரியுது. சரி, நினச்சே பார்க்கலக்கா. இந்த உதவி செய்வீங்கன்னு நினச்சி நான் பார்க்கல,
பரவாயில்ல சாமி,
சரி விடுங்க, இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க தங்கம். நீங்க போங்க, பஸ் ஏறி போங்க, சரிங்களா?
நினச்சே பார்க்கலக்கா. இது சத்தியமாக சொல்கிறேங்க இது.
சரியா? நீ நல்லா இருப்ப, உன் ஒய்ஃபையும் குழந்தையும் பத்திரமா பாத்துக்கோ.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
இதுக்கு மேலயாவது இந்த பர்ஸை தொலைக்காம மொபைல் தொலைக்காம ஜாக்கிரதையா வச்சுட்டு போ.
நான் உங்கள் நம்பருக்கு கண்டிப்பாக போட்டு விட்றேங்க.
தயவு செஞ்சு குடிக்காதீங்க.
நம்பர் போட்டு விட்றேங்க.
பரவாயில்ல, நீ ஒன்னும் எனக்கு அமௌண்ட் எல்லாம் தர வேண்டாம்,
அமௌண்ட் எல்லாம் எனக்கு தர வேணாம், நீங்க வச்சுக்கோங்க,
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றிக்கா.
நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க, சரியா? சரி, பாத்து போங்க.
பாத்துக்கோங்க, பத்திரம்.
சரி சரிக்கா, சரி போயிட்டு வரேன்.
ஆ சரி, பாத்து போங்க. ஆ ஏய், இவரை ஃபர்ஸ்ட் என்னன்னு நோட் பண்ணிடு. இவனை ஒயின் ஷாப்க்கு என்ன போறானா என்னன்னு பாரு. ஒயின் ஷாப் போற மாதிரி இருந்துச்சுன்னா போய் பணத்தை வாங்கிட்டு வந்துருவோம், சரியா? இந்த மாதிரி நிறைய பேர் ஏமாத்துவாங்க, என்ன ஏதுன்னு நம்ம நோட் பண்ணணும்.
இப்ப நான் போய் பாக்கட்டுங்களா?
சரி இப்போ நீ போய் பாரு போ, அவன் எங்க போறான் என்ன பண்றான்னு ஃபர்ஸ்ட் பாரு, சரியா? என்னடி இவன் தயங்கி தயங்கி நிக்கிறான்?
இங்க அழுதுட்டு இருக்காரு.
ஏய் ஏன்பா நான் போக சொன்ன
என்னாச்சு தங்கம்?
இல்லைக்கா, நினச்சே பார்க்கலக்கா.
ஒன்னும் போகாம இருக்க?
இவ்வளோ பெரிய காசு கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
அப்பா பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லை இப்போ, சரியா? நல்லபடியா நீ இந்த காசை வச்சுட்டு இதுக்கு மேலேயாவது பர்செல்லாம் எதுவும் தொலைக்காம பத்திரமா வச்சுக்கோ, சரியா?
சரி, கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இல்லைங்க, நான் உங்கள்கிட்ட திருநங்கள்கிட்ட பேசுனதே இல்லைங்க நான். ஆனால் இன்னமும் நல்லவங்க இருக்காங்கன்னு இப்போ தான் தெரியுது.
ஐயோ தங்கம், அழுகாதீங்க சாமி, சரிங்களா?
சரியா?
அழுகாதீங்க, நல்லா இருப்பீங்க.
அழுகாதீங்க, பத்திரமா இருங்க, சரியா?
சரிங்க சரிங்க சரி
நீங்க பார்த்து ஜாக்கிரதையா பஸ் ஏறி போங்க, அங்க இங்க நின்னுட்டு இருக்காதீங்க, இதையும் தொலைச்சிடாதீங்க, சரியா?
சரிங்க சரிங்க சரி.
நாங்க கஷ்டப்பட்டு கடை கடையா ஏறி சம்பாரிச்ச பணம், சரியா?
ரொம்ப நன்றிக்கா. கடவுள்.
நீ குழந்தை இருக்குன்னு சொன்னதுனால நாங்க மனசாட்சியோட கொடுக்குறோம், சரியா?
சரிங்கக்கா
நீயும் பத்திரமா இரு, உன் குழந்தையும் ஒய்ஃபையும் பத்திரமா பாத்துக்கோ, சரிப்பா.
சரிங்கக்கா.
பத்திரமா போங்க,
போய் பஸ் ஏத்தி
சரிங்க, சரி
அழுகாதீங்க, சரிங்களா?
விடணுமா?
நல்லா இருப்பீங்க.
சரி சரி.
பஸ் ஏத்தி விடுறதுங்களா?
இல்லை, நான் ஏறிக்கிறேங்க, ஏறிக்கிறேங்க.
ஏறிக்கிறவில்ல, கரெக்டா போயிடுவதானே?
பஸ்ஸு நிற்கிது, ஏறிக்கிறேங்க ஏறிக்கிறேங்க.
தயவு செஞ்சு குடிக்காத தங்கம்,
எங்கேயாவது நான் இங்க பாத்துட்டேன்.
கண்டிப்பாக இல்லைங்க, அந்த பழக்கம் எந்த பழக்கமும் இல்லை.
பாத்துக்கோ சரியா? இதுக்கு மேல இந்த பக்கம் வரும்போது பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா?
சரிங்க சரிங்க சரிங்க.
சரிப்பா, சரி பாத்துக்கோ.
சரி சரிங்க.
சரி பார்த்து போங்க.
சரி கட்டு.
பாத்துறோம்.
பாவண்டி, இப்படியும் சில பேர் இருக்காங்கல்ல.
எனக்கு இப்ப அந்த குழந்தை சொல்ல வந்து வந்து
நம்ம வாழ்க்கை தான் இப்படி நம்ம பெத்தவங்க எல்லாம் துரத்தி விட்டு நம்ம இப்படி நிக்கிறோம். இவங்க என்னடான்னா கல்யாணம் பண்ணி குழந்தைய பெத்து அவங்களுடைய பொருளை கூட அவங்களால பாதுகாக்க முடியலையே. என்ன உலகண்டி.
கண்டிப்பா.